தமிழர் பகுதியை உலுக்கிய ஆசிரியையினுடைய கொலை வழக்கு சம்பவம் தொடர்பில் சற்று முன்னர் திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமாகி இருக்கின்றன. தனது மனைவியை கொன்று அவருடைய கழுத்தை அறுத்து கழுத்துடன் சரணடைந்த அந்த கணவரினுடைய கோபத்திற்கு காரணமானவர் யார் என்பது தொடர்பில் நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம். எனவே அந்த இருபத்தி ஒரு வயதுடைய நபர் குறித்த இந்த கணவருக்கு தனது தொலைபேசி மூலமாக என்னென்ன படங்களை விடயங்களை பகிர்ந்து கொண்டார் என்பது தொடர்பான தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்த முடிவின் பின்னராக இராணுவத்தினரால் கைப்பற்ற தமிழ் மக்களினுடைய தங்க நகைகள் தொடர்பில் தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு, அதாவது பிறந்த நாட்களோ திருமண நாட்களோ எந்த விதமான சிறப்பு வைபவங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்ப விரும்பினால் ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி மூலமாக நீங்கள் அந்த வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த நிகழ்வுகளை சந்தோஷமாக மாற்றி அமைத்து தர நாங்களும் தயாராக இருக்கின்றோம். எனவே டிஸ்பிளேயில் தெரிகின்ற அந்த நம்பருக்கு அழைப்பதன் மூலமாக நீங்கள் அது தொடர்பிலான தகவல்களை மேலும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போதாக உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களினுடைய பெருந்தொகையான தங்க நகைகள் வெள்ளிகள் என்பன இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டு அரசாங்க வசப்படுத்தப்பட்டிருந்தன. எனவே அந்த தங்க நகைகள் தொடர்பில் கடந்த இரண்டு மூன்று கிழமைகளுக்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதாவது இந்த தங்க நகைகளை உரிய ஆதாரங்களை காட்டி காட்டி தமிழ் மக்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்கள் மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி இவ்வாறு இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட நகைகள் தற்போது அரசாங்கத்திடம் கைவசப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றை உரிய ஆதாரங்கள் ரிசிப்டுகளை காட்டி தமிழ் மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும், எனவே தமிழ் மக்கள் தொடர்பில் உரிய ஆவணங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அதனை காட்டி தங்களுடைய நகைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதான ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கின்றது. இதைவிட இவ்வாறு அடையாளப்படுத்தப்படாமல் மிகுதி இருக்கக்கூடிய அந்த நகைகள், அதாவது தங்கமாக இருக்கட்டும் வெள்ளிகளாக இருக்கட்டும் சரி, அவற்றை இரண்டு பகுதிகளாக பிரித்து ஒரு பகுதியை வடக்கு மக்களினுடைய அபிவிருத்திக்காக பயன்படுத்தப்பட இருப்பதாகவும் அவர் முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளை மற்றொரு பகுதியை அரசாங்கத்தினுடைய வைப்பிலிடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. எனவே வடக்கு மக்களுக்கு நிச்சயமாக ஓரளவு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இது அமைந்திருக்கும். காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், வடக்கு மக்களிடமிருந்து முற்றுமுழுதாக அந்த நகைகள் கைப்பற்றப்பட்டு பட்டதன் காரணமாக இவ்வாறு வடக்கு மக்களுக்கு ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தப்படும் வகையில் இந்த விடயம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவே பிமல் ரத்நாயக்க அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் இந்த தங்க நகைகளை கொண்டு வடக்கு மக்களுக்கான இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் தொடர்ச்சியான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழ் மக்களும் தங்களினுடைய ஆதரவுகளையும் வழங்கலாம் என்பதாகவும் பிரதானமான ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த செய்தி இவ்வாறு இருக்க, அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, நாங்கள் ஏற்கனவே இந்த சுருக்க குறிப்பில் நான் சில விடயங்களை கூறியிருந்தேன். அதன்படி உங்களுக்கு தெரியும், கடந்த செவ்வாய்க்கிழமை தமிழர் பகுதியில் பெரும் பரபரப்பை அதே நேரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த விடயம்தான் இந்த புளியங்குளம், அதாவது வவுனியா புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கொலை சம்பவம். அந்த கொலை சம்பவத்தினுடைய பின்னணியை சுருக்கமாக கூறலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். என்று சொன்னால் புதிதாக காணொலிக்கு வருபவர்களுக்கு சில நேரம் அந்த விடயம் தொடர்பில் தெரியாமல் இருக்கலாம். அதன்படி வவுனியா புளியங்குளத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவர் பாடசாலையில் தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் கணவருக்கு இடையிலான அந்த குடும்ப பிரச்சினை காரணமாக கணவர் அவர்கள் குறித்த அந்த ஆசிரியை, அதாவது தன்னுடைய மனைவியை காட்டுப்பக்கமாக அழைத்து சென்று அவரை கொடூரமான முறையில் கத்தியால் வெட்டி கொன்றிருந்தார். கத்தியால் வெட்டி கொன்றதன் பின்னராக அவருடைய தலையை அறுத்து அந்த தலையுடன் போலீஸ் நிலையத்தில் சென்று சரணடைந்திருக்கிறார் என்பதுதான் அந்த செய்தியினுடைய சுருக்கம். அவர் அவ்வாறு இவ்வாறு இந்த மூர்க்கத்தனமாக செயற்பட்டதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அவரே முதல் கட்ட அந்த காணொலியில் வாக்குமூலங்களை தெரிவித்திருந்தார். அது தொடர்பிலான முழுமையான காணொலி நான் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் தளத்தில் பதிவிட்டிருக்கிறேன். நீங்கள் அதில் மேலதிகமான தகவல்கள் தேவை என்று சொல்லி சொன்னால் அதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் அவர் கூறியிருந்த விடயம், அவர் ஏற்கனவே மூன்று மாத கர்ப்பிணி பெண்ணாக இருந்திருந்தார். எனவே இவர் கொழும்பில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அதாவது வெளி மாவட்டத்தில் இவர் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த இந்த நிலையில் குறித்த அந்த ஆசிரியருக்கு இருபத்தி ஒரு வயது நபருடன் தொடர்பு ஏற்பட்டதாகவும் அந்த தொடர்பின் மூலமாகவே அவர் கர்ப்பிணியானார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தொடர்ச்சியாக அவர்களுக்குள்ளே தொடர்ந்து வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள் என்பன மூண்டு கொண்டிருந்தன. இதன் பின்னராகவே தன்னுடைய மனைவி தனக்கு சரியான பதிலை தொடர்பில் கூறவில்லை என்ற குற்றச்சாட்டின் பேரில் மூர்க்கத்தனமான முறையில், மிக கொடூரமான முறையில் தன்னுடைய மனைவியை கொலை செய்திருந்தார் என்பதாக தன்னுடைய வாக்குமூலம் மூலமாக அந்த தகவல்களை வெளியிட்டிருந்தார். இதன் பின்னராக தற்போது முக்கியமான சில விடயங்கள் கசிந்திருக்கின்றன. அதன்படி அந்த ஆசிரியை வவுனியா வடக்கு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட பகுதியிலேயே ஆரம்ப பாடசாலையில் கல்வி கற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். இதன்போது அங்கு அந்த பாடசாலையில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய உயர்தரத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவர் ஒருவரிடம் தொடர்ச்சியான பழக்கத்தில் இருந்ததாகவும் அதன் இந்த விடயம் குறித்த அந்த பாடசாலை சமூகத்திற்கு தெரிந்ததோடு வடக்கு கல்வி வலயத்திற்கும் தெரிந்ததன் காரணமாக உடனடியாக அந்த ஆசிரியை அந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றம் கொடுக்கப்பட்டு வேறொரு பாடசாலையில் பணிபுரிவதற்காக அனுப்பப்பட்டிருந்தார் என்பதாகவும் அங்கேதான் தொடர்ச்சியாக தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்ததாகவும் மிக முக்கியமான ஒரு தகவல் தற்போதுதான் வெளிவந்திருக்கின்றது. அதோடு இரண்டாவது மிக முக்கியமான விடயமாக முன்னைய காணொலியில் நான் குறிப்பிட்டிருந்தேன், இந்த இருபத்தி ஒரு வயதுடைய இந்த சந்தேக நபர் குறித்த அந்த ஆசிரியனுடைய கணவனுக்கு தொலைபேசி மூலமாக சில படங்களையும் அதே நேரம் சில கருத்துக்களையும் அனுப்பியிருந்தார் என்பதாக கூறியிருந்தேன். ஆனால் அந்த விடயங்கள் தொடர்பில் நமக்கு முழுமையான தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்பதாக ஆரம்பகட்ட காணொலியில் கூறியிருந்தேன். தற்போது சில முக்கியமான விடயங்கள் கசிந்ததன் அடிப்படையில் அந்த இருபத்தி ஒரு வயதுடைய நபர், அதாவது இந்த ஆசிரியருடன் தொடர்பில் இருந்ததாக கருதப்பட்ட அந்த நபர் கணவனுக்கு இவர்கள் இரண்டு பேரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை அனுப்பியதாகவும், அதேவேளை அவர் நான் ஏற்கனவே கூறியதைப் போல மூன்று மாத கர்ப்பிணி தாயாக இருந்தார். எனவே அவர் கர்ப்பிணி தாயாக இருப்பதற்கு தான் தான் காரணம், அதாவது அந்த இருபத்தி ஒரு வயதுடைய நபர் தான் தான் காரணம், தான் தான் அப்பா என்பதாக அந்த கணவருக்கு அந்த செய்தியை அனுப்பியிருந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இந்த செய்தியை கேட்டதன் பின்னராகத்தான் வெளி மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த அந்த கணவர் அந்த விடயம் தொடர்பில் நேரடியாக மனைவியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார் தொலைபேசியில். அந்த பேச்சுவார்த்தை சரிவராதன் காரணமாக உடனடியாக அங்கிருந்து கோபத்துடன் இங்கே வந்து மனைவியுடன் முதல் நாளும் இது தொடர்பில் சண்டையிட்டிருக்கிறார்கள். பின்னர் யாழ்ப்பாணம், இவருடைய சொந்த இடம் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துவிட்டு அடுத்த நாள் திரும்ப வவுனியாவுக்கு செல்கிறார். வவுனியாவுக்கு சென்று மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்துக்கு கொண்டு செல்கிறார். பின்னர் மீண்டும் வந்து திருப்பியும் அதே பிரச்சனையை தொடங்குகிறார். உன்னுடைய வயிற்றில் வளரும் சிசுவுக்கு யார் காரணம், யார் அப்பா என்பதாக அந்த பிரச்சனை மீண்டும் வெடிக்கிறது. அதன் பின்னராக இறுதியில் நாங்கள் போலீஸ் நிலையத்துக்கு செல்வோம், போலீஸ் நிலையத்துக்கு சென்று இது தொடர்பில் உரிய தீர்வை பெற்றுக்கொள்வோம் என்பதாகவே இருவரும் செல்கிறார்கள். குறிப்பாக இவர் அவரை ஒரு காட்டுப்பாதையின் மூலமாகவே அழைத்துச் செல்கிறார். எனவே அந்த காட்டுப்பாதையில் வைத்துதான் இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றியிருந்தார். எனவே இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் இவர் இவ்வாறு மூர்க்கத்தனமாக கொலை செய்யப்படுவதற்கு தூண்டப்பட்டவராக அந்த குறித்த இருபத்தி ஒரு வயது இளைஞரே காரணம் என்பதாக தற்போது அவர் தேடப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. குறித்த அந்த இளைஞர் தலைமறைவாகி உள்ளதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை நான் ஏற்கனவே கூறியதைப் போல அந்த கல்வி சமூகத்துக்கும் இந்த ஆசிரியை அந்த குறித்த சந்தேக நபருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார் என்ற விடயம் தெரிந்திருக்கின்றது என்ற காரணத்தினால்தான் அந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார் என்ப தகவல்களும் சில விடயங்களை வெளிப்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி இந்த சம்பவம் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றிருந்தது. அடுத்த நாள் புதன்கிழமையே இவர் போலீசாரினால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். நீதிபதி அவர்கள் தற்போது இவரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு அதிரடி உத்தரவொன்றை பிறப்பித்திருக்கின்றார். எனவே அடுத்தடுத்து வரும் வழக்குகள் மூலமாக இந்த கொலை சம்பவம் தொடர்பில் சரியான தீர்ப்புகள் வழங்கப்படும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அந்த தீர்ப்பு நிச்சயமாக நமது சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அதே நேரம் எச்சரிக்கையை விடுக்கின்ற ஒரு தீர்ப்பாக அமையும் என்பதாக பொதுமக்களினுடைய எதிர்பார்ப்பும் அதே நேரம் என்னுடைய எதிர்பார்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது. மிக முக்கியமான விடயம். இறுதியாக சொல்லிக் கொள்கின்ற விடயம் என்னென்று சொல்லி சொன்னால், கணவன் மனைவி இருவருக்கிடையில் விதமான பிரச்சனைகள் உடல்கள் என்பது ஏற்படுவது வழமையான விஷயம். அதேவேளை துரோகம் என்பது நிச்சயமாக ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இருந்தாலும் அவ்வாறான விடயங்கள், அவ்வாறான பிரச்சனைகளுக்கு கொலை என்பது எப்பொழுதுமே தீர்வாக அமையாது. நிச்சயம் அது இருவரையும் பாதிக்கின்ற ஒரு விடயமாகவே அமையும் என்பதுதான் என்னுடைய இறுதியான கருத்தும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பில் எவ்வாறான தீர்ப்புகள் அமையப் போகின்றது என்பது தொடர்பில் மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.